ஆள்க ஜோதிடம், வாழ்க பிரபஞ்சம். Arputham Anantham நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
Arputham Anantham channel நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் உங்கள் ராஜசூரியன். Arputham Anantham.
மெய்யன்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி என்ன அப்படின்னா, ஒரு சில நாட்களுக்கு முன் ஜோதிடம் பார்த்தோம். முன்பே ஜோதிடம் பார்த்தது தான் ஆயுள் வந்து பிரச்சனையாச்சு, ஆயுள் ஸ்தானம் வீக் ஆயிருக்குன்னு நம்ம சொல்லணும். அதன் பிறகு அவங்க மருத்துவரை அணுகியும் மருத்துவர்கள் இனிமே காப்பாற்ற இயலாத சூழ்நிலை ஹோமாவுக்கெல்லாம் போகிற ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க அவங்க. நீங்கள் இந்த படத்தில் ப பார்த்துருக்க பாட்டி, இவங்க வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்தவங்க. இவங்க திரும்ப வந்து நம்மகிட்டே திரும்ப வந்துட்டு என்ன சொன்னாங்க, இதான் பரிகாரம் பண்ணால் நல்லா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டில் இருந்தே கேட்குறாங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை பண்ணுறேன்னு நீங்கள் இந்த அம்பாளுக்கு வேண்டிக்கங்க. இது வந்து மணப்பாறை, திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் இருக்கக்கூடிய விஷ்ணு துர்கா கோவில் இது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை பொன்முச்சந்தியில் வீட்டில் இருக்கக்கூடிய மகா சக்தி வாய்ந்த விஷ்ணு துர்கை அம்மன். இந்த ஆலயத்தில் தான் நம்ம வந்து இங்கே வந்து இந்த கோயிலில் வந்து ஈசானியத்தில் வேம்பும் அரசும் இந்த இருக்கு. இங்கே வன்னி ம வன்னி கன்றுகளும் இப்போ த நட்டுருக்காங்க. இது இல்லாமல் வந்து இங்கே ஈசானியத்தில் இருக்கக்கூடிய அந்த அரச மரத்தில் அடியில் வேரில் வந்து இந்த பரிகாரத்தை பண்ணால் சிறப்பாக இருக்கும். எருமையே வந்து யமகண்டத்தில் நீங்கள் தானம் கொடுத்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லி சொன்னது. சரி, நான் பிழைத்து நல்லபடியாக நடக்கிற அளவுக்கு வந்துட்டா நான் கண்டிப்பாக செய்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல் நல்லது நடந்தது. இந்த கோயிலுக்கு அவங்க வேண்டியிருக்காங்க, நல்லது நடந்துருச்சு. உடனே அவங்களே பாருங்க நடந்து வந்து இதை வாங்குங்க அப்படின்னு சொல்லி எருமை வாங்கி இந்த கோவிலுக்கு தானம் கொடுத்து சிறப்பு செஞ்சுட்டு போனாங்க. அது யமகண்டத்தில் எருமை தானம் செய்வது என்பது இப்படித்தான். அந்த வெள்ளை பூசணிக்காய் அந்த கை கால்களை கட்டி, அது விலங்கு கட்டுன்னு இதுக்கு பேரு. இந்த விலங்கு கட்டு கட்டி அவங்களுக்கு வந்து தீபாராதனை காமிச்சு அந்த பின்பூசணிக்காயை வந்து அந்த இதுல இருந்து அவங்களுடைய தலைப்பாகத்துல இருந்து கீழ் வரைக்கும் இழுத்து அதை வெட்ட இந்த விலங்கு கயிற்றை இந்த பக்கம் நான் வெட்டுவேன். இது பரிகாரத்துடைய உச்சகட்டம். இது இது போக எந்திர தகடு ஒன்பது தகடுகள் எழுதுவோம். எழுதி எட்டு தகட்டை வந்து காவிரி ஆற்றுல அதிகாலையிலே வெட்டணும். ஆயுள் பாகம் அதிகரிக்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் இது. அதுல சில காட்சிகளை மட்டும் உங்களுக்கு இங்கே சமர்ப்பிச்சிருக்கோம். ஆகவே அன்பர்களே இதை பார்த்துக்குங்க. இந்த உடல் நலம் கெட்டு போறவங்க, உடம்பு சரியில்லாம போறவங்க, நோய்கள் தீரணும், இதுக்கெல்லாம் வந்து ஆயுள் ஆரோக்கியம், அதாவது ஆயுளை தன்னுடைய உடம்பை சிறப்படுத்திக்கணும்னா இந்த பரிகாரம் ஏற்றது, இந்த எருமதானம் ஏற்றது. அதே போல இந்த வெண்பூசணி இதில் வச்சு மாதிரி அடிப்படையில் அந்த கிழங்கு கட்டு போட்டு அதை எடுத்து வெட்டுறதுங்கிறது இன்னும் சிறப்பான ஒரு பரிகாரம். இந்த ஆலயத்தில் மிக சிறப்பாக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் அன்பர்களே. அதே போன்று நீங்க எல்லா விதமான நோய்களிலிருந்தும் மீள முடியும். இதுக்கு என்னன்னா, இதுக்கு வந்து தன்வந்திரி பரிகாரம்னு ஒரு பரிகாரம் இருக்கு. தன்வந்திரி பகவானை மனசுல வச்சு, தன்வந்திரி சித்தரை மனசுல வச்சு பண்ற பரிகாரங்கள் இருக்கு. இது மாதிரி பரிகாரங்கள் பல வகைப்படும். உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத, என்ன மாதிரி பிரச்சனை, அதே மாதிரி நிலம் வாங்க முடியாது, அந்த காரியம் முடியும், இந்த காரியம், பரிகாரங்கிறது நேர்மையா சரியா பண்ணா கண்டிப்பாக பலன் உண்டு. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க சும்மா ஏனோ தானோன்னு முறைப்படியான பரிகாரங்கள் இல்லைன்னா, சித்தா முறைப்படி பரிகாரம் இல்லைன்னா வேஸ்ட். இப்ப பாருங்க, யாகங்கள் எங்கெங்கள் பண்றதை காட்டிலும் இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி முறையா சித்தர்கள் சொல்லி கொடுத்த விஷயத்தை சரியா பண்ணும் பொழுது காரியம் நூறு பெர்சன்ட் நடந்துரும். இதான் உண்மை. அதை நீங்க கண்கொள்ளா காட்சியா பார்ப்பீங்க.
ஆக எத்தனையோ பித்தர்கள் வந்து அது அது பொய் இது பொய்ன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்க மத்தியில் இன்னைக்கு கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக அருளாட்சி அரசாட்சி செய்து வரும் நம்முடைய விஷ்ணு துர்கா தேவியினுடைய திருப்பாதங்களை வணங்கி உங்களுக்கெல்லாம் இதை நான் சொல்லிக்கிறேன். நாம் வந்து பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருப்பது பெரிய விஷயம் கிடையாது. இந்த பலன்கள் அவளுடைய அருளால் அவள் தாள் வணங்கிங்கிற மாதிரி இந்த நாம் சொல்லக்கூடிய அந்த பலன்கள் மக்கள் இது போல எத்தனையோ பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் அந்த தீர்வை வந்து சரியா செய்யும் பொழுது அவளோட இந்த விஷ்ணு துர்க்கையை வேண்டிக் கொள்ளும் பொழுது அந்த காரியங்கள் சித்தியாகுதுங்கிறது தான் உண்மை. எல்லா பிரச்சனைகளுக்குமே இதே போல தீர்வு இருக்கு. சரியா? Arputham Anantham. அதனால எல்லா மக்களும் நீங்க வந்து உங்களுடைய பிறந்த நேரம், தேதி, வருஷம் இருந்தா போதும். அந்த முறையா வந்து நீங்க அனுப்பிச்சு அந்த ஜாதகத்தை முறையா கணிச்சு பார்க்கும் பொழுது உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் இப்படி பரிகாரங்களால் தீர்வு கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ ஒரு சான்று. ஆகவே மக்களே, இந்த Arputham Anantham சேனல் பார்க்கிறதுனால உங்களுக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சொல்லிக்கிறேன், எளிய முறையில் நம்முடைய விஷ்ணு துர்காதேவியுடைய பரிபூர்ண அருளை நீங்க பயபக்தியோடு பெற்றாலே நல்ல மாற்றங்களை உங்க வாழ்நாளில் காண எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை வேண்டி விடைபெறுகிறேன். Arputham Anantham.